Hi friends, welcome to PALLIPALAYAM Kaimanam. இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சுட்டு நீங்கள் இட்லியோ தோசையோ வச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிற மாவெல்லாம் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட ஸ்பாஞ்சு இட்லிக்கு இதுக்கு மேலே ஊற்றி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டினாலும் அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. பெரியவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கடையில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா இட்லிக்கு மேலே ஊற வச்சுக்கணும், அதுக்கப்புறமா சாப்பிடணுங்க. ரெண்டுமே நல்லா சூடாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நல்லா நெய் ரோஸ்ட்டு போட்டு இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்க. நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கிறது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய், இது ரெண்டும் தான் எடுத்திருக்கிறேங்க. இப்போ இதில் தக்காளி நிறையா போட்டு கடைய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கத்திரிக்காவை மட்டும் தக்காளியோடு சேர்த்து கடையிறத விட இந்த உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்து நல்லா வேக வச்சு கடையிறப்ப அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இப்போ மேலே தோலை மட்டும் நான் சீவி எடுத்துக்கிறேங்க உருளைக்கிழங்குல. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் ஒரு 5 கத்திரிக்காய் 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்குங்க. இது வந்து எங்கள் வீட்டு கத்திரிக்காய் சைஸே இவ்வளோ தான் வருதுங்க. இது ஒரு ரகம். இந்த கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் இதை போட்டு செய்யலாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட் வந்து இந்த கத்திரிக்காய் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நான் வந்து அந்த உருளைக்கிழங்க கட் பண்ணி எல்லாம் தண்ணியில் போட்டுக்கிறேன். ஏன்னா கருக்காது, நாம போட்டு தாளிக்கிற வரைக்கும் கருத்து போகாது, அதுக்காக தான். அதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன். கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கிறேன். இதை வந்து தக்காளியோடு சேர்ந்து நல்லா கடைய போகிறேன். இது வந்து எங்கள் அம்மாலாம் சட்டியில் கடைவாங்க. நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் போட போகிறேங்க. குக்கரில் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து கடைய போகிறேன். வெறுமனே தக்காளி கடைஞ்சாலுமே அவ்வளோ ருசியாக இருக்கும். அதோட இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்றதுனால ரொம்ப டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிறது எல்லா காயுமே கட் பண்ணிக்கலாங்க. இதை தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நிறையா போடலாங்க. இந்த கடையிலுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். தக்காளியும் நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நான் எல்லாமே எடுத்து எல்லாம் கட் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ குக்கரு தாளிப்புக்கு வச்சாச்சு, ஆயில் விட்டாச்சுங்க. இதில் கொஞ்சமாக கடுகு கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ எல்லா காய்கறியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கட் பண்ண வெங்காயம் இதை சேர்த்திக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இது வந்து நல்லா ஒவ்வொன்றா நம்ம நல்லா வேக விட்டு அதுக்கு அடுத்து தான் நம்ம எல்லாமே போடணுங்க. குக்கரில் ஒன்றா நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா நல்லா ஒரு 3 விசில் வந்தாவே போதுங்க. நல்லா கொழைய வெந்துடும். ஏன்னா உருளைக்கிழங்கு நம்ம சட்டியில் போட்டு கடையிறத விட இந்த மாதிரி நம்ம பண்ணால் நல்லா ஈஸியாக வந்து வெந்துடும். ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தா அந்த சட்டியில் கடையிறதாங்க, போட்டு அதுலேயே செஞ்சு கடையிறதான் டேஸ்ட்டு.
இப்போ நல்லா அந்த வெங்காயம் வேகறதுக்காக விட்டுருக்குறேங்க. இந்த வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி, காய்கறி எல்லாமே ஒன்றாவே சேர்த்திக்கலாம். இதில் மஞ்சத்தூள் சேர்த்துறேன். இது வந்து ரொம்ப ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இதில் சேர்த்திக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் டேஸ்ட்டுக்காக சேர்த்திருக்கிறேன், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த காய்கறி தக்காளி எல்லாமே சேர்த்திக்கலாங்க. நல்லா காய் பாருங்கள், அந்த கருக்காமல் அவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து வெறுமனே செஞ்சாலுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. விதையெல்லாம் கூட ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இந்த கத்திரிக்காய் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த குட்டி குட்டியாக வருது. இது என்ன ரகம்னு எனக்கு தெரியல, ஆனால் எங்கள் வீட்டில் வர கத்திரிக்காய் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, தக்காளி சேர்த்திட்டேன், கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுட்டு இதை ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் பணியாரத்துக்கும் இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஊத்தப்பம், அதாவது கல் தோசை போட்டு இந்த குழம்ப வந்து இந்த கடையில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வந்து வச்சுக்குவாங்க. இது ஆனால் எல்லா ஊர்லேயுமே இது செய்யறதாங்க. இந்த ஊரில் ஃபேமஸ், அந்த ஊரில் ஃபேமஸ்ன்னு இல்லை, இது எல்லா ஊர்லேயுமே இந்த கடையில் செய்வோம். அது மெயினாக இட்லிக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இதை தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 3 விசில் வந்ததுன்னா அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நல்லா நம்ம கடைய கடையவே அந்த தோல் ஃபுல்லாக மசிஞ்சு நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா மசிஞ்சிரும். எந்த அளவுக்கு நம்ம மற்ற வச்சு கடையிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. இப்போ 3 விசில் வந்து ப்ரெஷர் குக்கர் அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இதில் மசிச்சு விட்டுட்டு இதில் உப்பு காரம் திரும்ப செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த தண்ணி நம்ம விட்ட தண்ணி ஃபுல்லாகவே வத்திருச்சு. அதனால் திரும்பவும் நான் நல்லா கடைஞ்சி எடுத்துட்டு இதில் தண்ணியை நல்லா சேர்த்திக்க போகிறேன். நம்மளுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு திரும்ப நம்ம குக்கரை வெயிட் போடாமல் அப்படியே வச்சு நம்ம அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் வச்சு இறக்கலாங்க. இப்போ நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி கெட்டியாக சாப்பிட்டா நல்லா இருக்காது. தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கு இது அருமையாக இருக்குங்க. மெயினாக இட்லிக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். குழந்தைங்க யாராவது சாப்பிட்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் கடைஞ்சி கொடுத்தீங்கன்னா அவங்க கம்முன்னு சாப்பிட்ருவாங்க. பெரியவங்களுக்காக இருந்தாலும் அவ்வளோ பிடிக்கும். இப்போ எல்லாமே கடைஞ்சி எடுத்துட்டேங்க. இப்போ இதில் கொஞ்சம் தாராளமாக தண்ணியும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த டைமில் உப்பு காரமும், ஏன்னா நம்ம தண்ணி விடுறதுனால உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாகும், அதையும் பார்த்து சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. தண்ணியை வந்து வேணுங்கிற அளவு விட்டுட்டு அடுப்பை திரும்ப ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் காஞ்சதுனாவே நல்லா திரும்ப நல்லா வெந்து வந்துடும். நம்மளுக்கு எல்லாமே ஒரே மாதிரி பேலன்ஸாக வேகும். அவ்வளோதாங்க. திரும்ப நான் அப்படியே அடுப்பை ஆன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் குக்கரை இது இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். அதுவும் ஒரு பக்கம் வந்து ஆயிடுச்சு.
இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனதுன்னா இந்த குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கோட சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது வந்து நீங்கள் வெறும் கத்திரிக்காய் தக்காளி மட்டும் போட்டு கடைஞ்சிருப்பீங்க. உருளைக்கிழங்கோட சேர்த்து கடைஞ்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் ஒரு பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நல்லா சூடாக நீங்கள் பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சிம்பிளான ஒரு கிரேவி தாங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.